பாருங்க, வைகுண்ட ஏகாதசினா srirangam ரங்கநாதன் சன்னதி தான்.
தலங்கள்.
மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு பகவானுக்கு இந்த அத்யயன உற்சவத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதாகவும், வடக்கு வாயில் வழியாக சுவாமிக்கு புறப்பாடு செய்விக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு.
ம். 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 ஓ!
பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கோவில்களில் வடக்கு பார்த்து தான் இந்த வைகுண்ட வாசல் இருக்கும்.
ம். ம்.
சில கோவில்களில் கிழக்கு பார்த்துருக்கும். அதனால் உடனே வடக்கு பார்த்து தான் இருக்கணும், மற்ற கோவிலில் கிழக்கு பார்த்துருந்தா போகக்கூடாது. ஐயப்பா என்ன சொன்னாலும் ஏடாகூடமாக புரிஞ்சுண்டு எல்லா ஏகாதசிக்கும் விரதம் உண்டு,
ம்.
இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் உண்டு.
உண்டு.
ஏகாதசி வந்தாலேயே முழு அரிசி சோறு கிடையாது.
ஓகே. புரியுது.
அதாவது சஞ்சயன் திருத்தராஷ்டிரத்துல சொன்ன தினம் ஏகாதசியா, இல்லை கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ண தினம் ஏகாதசியான்றதுல ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு.
ம். vaikunta Ekadasi அன்னைக்கு அன்னைக்கு கோவில்ல இருப்போம், முழிச்சிருப்போம். அன்னைக்கு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம். ஆக்சுவலா எப்போ முழிச்சிருக்கணும்? அந்த இரவு தான் முழிச்சிருக்கணுமா? இல்ல தொடர்ந்து வருகிற அந்
ஆமாம், ஜாகரண விரதம் என்பது சில தேட்டரில், காஞ்சிபுரத்தில் சில தேட்டரில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பு காட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமால் பெருமை, அப்புறம் இந்த திருவேங்கடம் தென்குமரி அந்த சினிமாலாம் போடுவா.
ஆமா. சிறப்பு. ஆ. ஆமா. இப்
யாரோ ஒருத்தர் வித்துன்னு இருக்கார், thirupavai ஒரு ரூபா பரமபதம் இருபத்தஞ்சு பைசா, thirupavai ஒரு ரூபா பரமபதம் இருபத்தஞ்சு பைசா அப்படின்னு வித்துட்டு இருக்காரு அவர்.
ஆ.
பார்த்தீங்களா, பரமபதத்தை விட thirupavai தான் காஸ்ட்லி, வசதி.
காஸ்ட்லி. ஆமா. பரமபதம் விளையாட்டு கூட ஆல்மோஸ்ட் மேல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பெருமாளா தான் இருக்கும்.
ஆமாமா, அது அது டெஸ்டினேஷன், அது பெரிய விஷயம்.
ஆ. ம்.
அதை போய் ஒருத்தர் அட்டைன் பண்ணிட்டாருன்னா அவருக்கு இன்னும் நிஜமாவே பரமபதம் போன மாதிரி ஒரு சந்தோஷம். அந்த அந்த விளையாட்டுலயே அந்த காலத்துல விளையாட்டு கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு சனாதனத்தை பேஸ் பண்ணி தான் இருந்தது.
ஆ. vaikunta Ekadasi தலங்கள், அதாவது எல்லா கோவில்லையுமே சொர்க்கவாசல் அ, திறப்பு இருக்கும்.
வைகுண்ட வாசல்
வை ஆ சரி, வைகுண்ட வாசல் இருக்கும்.
வடக்கு நோக்கித்தான் பெருமாள் புறப்பாடு கண்டருளுவார்.
ம்.
அந்த சமயத்துல சுவாமியை பின்தொடர்ந்து அல்லது சுவாமி போன அந்த வழியாக எவர்கள் செல்லுகிறார்களோ அவர்களுக்கு விஷ்ணுவினுடைய பரிபூர்ண கடாட்சம் ஏற்பட்டு அவர்கள் வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே என்று வைகுந்தத்தை அடைவார்கள்.
ம். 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 Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதம் வந்துட்டாலே நமக்கு எல்லாருக்கும் வந்து எது நினைவுக்கு வருதோ இல்லையோ, vaikunta ekadasi அப்படிங்கிறது நமக்கு நினைவுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த வைபவம் குறித்து ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட இன்னும் இன்னுமாக நிறைய தகவல்கள் நமக்கு தேவைப்படுது. அதெல்லாம் நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க தான் சுவாமியோட இருக்கோம். சுவாமி நமஸ்காரம்.
ஜெயரோட சுபர்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம். vaikunta ekadasi இந்த ஆண்டு முப் முப்பதாம் தேதி வருது, டிசம்பர் முப்பதில் வருது. இந்த vaikunta ekadasi பற்றின தகவல்களை நாங்கள் மீண்டும் ஒரு முறை, நீங்கள் இரண்டு மூன்று முறை நம்ம Sakthi Vikatan நேயர்களுக்கு தனி வீடியோவாக கூட கொடுத்துருக்கீங்க. இந்த முறையும் நாங்கள் அதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம்.
கட்டாயம் நல்லா விஸ்தாரமாக சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா எத்தனை தடவை கொடுத்தாலும் நிறைய பேர் இதை கேட்டுருக்கா.
ம்.
இப்போ கூட நம்ம ஒரு கமெண்ட் பார்த்தேன், சுவாமி நீங்கள் ஏகாதசி பற்றி தனியாக ஒரு ஸ்பெஷல் ஒன்று கொடுங்க, சுவாமி திருமங்கையாளரை பற்றி தனியாக கொடுங்கோ.
ஆ.
அதாவது கீழே இருக்கிறதும் பார்க்க மாட்டா, ரொட்டீனாவும் பார்க்க மாட்டா, அவன் ஏதோ ஒன்று கேட்கணும் அதை கேட்டுகிட்டே இருப்பான்.
மே. ஆ, ஆ, ஆ.
அதனால் ஏகாதசி பற்றி எத்தனை தடவை சொன்னாலும் நமக்கும் புண்ணியம்.
கண்டிப்பா.
அதுவும் வைகுண்ட ஏகாதசி பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதம் முக்கியமான மாதமாக அமைஞ்சிருக்கு, அதை நம்ம நிச்சயம் தெரிஞ்சுக்கணும், கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா.
என்ன கேட்டாலும் சந்தோஷம்.
ஓகே. மற்ற ஏகாதசிகள் ஒரு மாதத்துக்கு இரண்டு ஏகாதசிகள் வருது. அதுல இந்த மாத ஏகாதசி மட்டும் ஏன் அவ்வளவு சிறப்பு?
ஆம். இதை வந்து ஏற்கனவே இந்த மார்கழி மாதத்துடைய முதல் எபிசோடில் ஒன்று சொன்னேன் ஞாபகம் இருக்கா? மார்க மாசானாம் மார்கசீர்ஷோகம்னு பகவான் பகவத்கீதையில் சொல்லியிருக்கான்.
ம். ம்.
தன்னை வந்து மார்கசீரிஷம், மாதங்களில் தன்னை மார்கழி மாதமாகத்தான் அவன் பிரதானப்படுத்தி சொல்கிறான்.
ம். ம்.
இந்த மாசத்துல பாஞ்சராத்திரம்ன்றதான ஒரு ஆகமம். இந்த ஆகமம்ன்றது பாஞ்சராத்திரம் வைகானசம் ரெண்டுமே திருக்கோவில்களில் விஷ்ணு ஆலயங்களில் வழிபாட்டு முறையை தெரிவிக்கிறது.
ம். ம். ம்.
இதுக்கும் தென்கலைக்கும் வடகலைக்கும் சம்பந்தம் கிடையாது, இதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
ஆமா. ம்.
பாஞ்சராத்திரம்ன்றது ஒரு வழிபாட்டு முறை, வைகானசம் என்பது ஒரு வழிபாட்டு முறை, அவ்வளவுதான்.
ம். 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 ம்.
அந்த வழிபாட்டு முறைகளில் மார்கழி மாசத்துல வரக்கூடிய சுக்லபக்ஷ ஏகாதசி தெளி தெளிவாக அதில் இருக்கு.
ம். ஆ.
மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு பகவானுக்கு இந்த அத்யயன உற்சவத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதாகவும், வடக்கு வாயில் வழியாக சுவாமிக்கு புறப்பாடு செய்விக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
ம். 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 ஓ! ஓகே.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கோவில்களில் வடக்கு பார்த்து தான் இந்த வைகுண்ட வாசல் இருக்கும்.
ம். ம்.
சில கோவில்களில் கிழக்கு பார்த்துருக்கும், அதனால் உடனே வடக்கு பார்த்து தான் இருக்கணும், மற்ற கோவிலில் கிழக்கு பார்த்து இருந்தால் போகக்கூடாது. ஐயப்பா என்ன சொன்னாலும் ஏடாகூடமாக புரிஞ்சுண்டு
அ.
உடனே ஆஹான்னு ஆரம்பிச்சிடுவான். பிரதானமாக வடக்கு பார்த்து பெருமாள் எழுந்தெழுவது. ஏன்னா அந்த உத்தராயண புண்ணிய காலம்ன்றது அது சிக்னிஃபிகன்ஸ். ஏற்கனவே சொன்ன ஞாபகம் இருக்கா, தட்சிணாயனம் உத்தராயணம்ன்றதுக்கா அந்த வடக்கு நோக்கித்தான் பெருமாள் புறப்பாடு கண்டருளுவார்.
ம். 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 ம்.
அந்த சமயத்தில் சுவாமியை பின்தொடர்ந்து அல்லது சுவாமி போன அந்த வழியாக எவர்கள் செல்லுகிறார்களோ அவர்களுக்கு விஷ்ணுவினுடைய பரிபூர்ண கடாட்சம் ஏற்பட்டு அவர்கள் வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே என்று வைகுந்தத்தை அடைவார்கள்
ம். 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 ஓ!
என்று ஆகமங்கள் தெளிவா சொல்லியிருக்கு. இது ஏகாதசியிலிருந்து ஆரம்பித்து பத்து நாட்களும் நடக்கும் அந்த உற்சவம்.
ம். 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 ம்.
அதாவது பகல் பத்து இரா பத்து என்பதாக சொல்லுவார்கள்.
ம்.
திருவரங்கத்துல அந்த திருநன்னாளுக்கு திருநெடுந்தாண்டக திருநன்னாள்னே பேர். பகல் பத்து முதல் பத்து நாள், அடுத்தது ராப்பத்து.
ம்.
நம்மாழ்வாரை கொண்டு வந்து ஆரம்பித்த உற்சவம் இது, athyayana utsavam. அந்த சமயத்துல தான் நாம வீடு வீடுகளில் திவ்ய prabhanthangal சொல்லாமல் இருக்கோம். அதுக்கு அனத்தியனம்னு பேர்.
ம். ம்.
அத்தியனம் அனத்தியனத்துடைய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
எனவே இந்த vaikunta ekadasi என்பது மார்கழி மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி.
ம்.
இன்றைய தினத்தில் தான் பகவத்கீதையும் அவதரித்தது என்று ஒரு செய்தி உண்டு. அது கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு அதில்.
ம். ம். ம்.
அதாவது சஞ்சயன் திருத்தராஷ்டிரத்துல சொன்ன தினம் ஏகாதசியா, இல்லை கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ண தினம் ஏகாதசியான்றதுல ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு.
ம்.
என்னுடைய பாரத சாவித்ரி என்பதான ஒரு ஆராய்ச்சி நூலில் இதை பற்றியதான பல செய்திகளை நான் கொடுத்துருக்கேன், அது இருக்குது.
ம். புரியுது.
அது அந்த A P N Swami WordPress dot காமில் இதை பற்றி மொத்த டீட்டெயில்ஸ் இருக்குது.
ம்.
எனவே ஆகமங்கள் வழியாக சொல்லப்பட்டபடி பகவானுடைய அர்ச்சா விக்கிரகத்திற்கு, உற்சவ விக்கிரகத்திற்கு இந்த வழியாக ஒரு புறப்பாடு செய்வித்து ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு மரியாதை அளித்து கொண்டாட வேண்டும் என்று சம்ஹிதைகள், சம்ஹிதைகள்னா பாஞ்சராத்திர முதலான ஆகமங்கள் அதில் காண்பித்திருக்கக்கூடியதான ஒரு வழக்கம் இது.
ம். ம். Okay, okay. இப்போது ஒவ்வொரு ஏகாதசிலையுமே எங்களுக்கு அடிப்படையில் வரக்கூடிய ஒரு சந்தேகம்தான். இப்போது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அன்னைக்கு கோவிலில் இருப்போம், முழிச்சிருப்போம், அன்னைக்கு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆக்சுவலாக எப்போ முழிச்சிருக்கணும்? அந்த இரவு தான் முழிச்சிருக்கணுமா, இல்லை தொடர்ந்து வருகிற அந்
ஆமாம், ஜாகரண விரதம் என்பது ஏகாதசி அன்று இரவு ஆரம்பித்து மறுநாள் காலையில் துவாதசி வரையிலும் தொடர வேண்டும்.
ஓ.
கைசிக ஏகாதசி, கைசிக மகாத்மியத்தில் நம்பாடுவான் சரித்திரத்தில் கூட நான் இதை சொல்லியிருக்கேன்.
ம்.
ஜாகரண விரதம்னு பேர். ஜாகரணம்னா முழிச்சுட்டு இருக்கிறது, அலர்ட்டாக இருக்கிறது.
ம், ம், ம். ம்.
அப்போது ராத்திரி வேளையில் பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணுறது, நல்ல விஷயங்களை பேசுறது, நல்ல உபன்யாசங்கள் கேட்கறது.
ம்.
உபன்யாசம் கேட்டால் தூக்கம் வந்துடும்.
ம், ம்,
முழிச்சிட்டு இருக்கிற இடத்துல உபன்யாசம் கேட்டால் தூக்கம் தான் வரும்.
ம். ம்.
நாம சங்கீர்த்தனங்கள் பண்ணுறது அப்படின்றத மாதிரி நாம வச்சுருக்கோம்.
ம்.
கோவில்களில் உற்சவம் நடக்கும், விடிய விடிய உற்சவம் நடக்கும்.
ம்.
அந்த உற்சவங்களில் கலந்து கொள்ளுவோம்.
ம்.
அது வேடிக்கையாக சொல்கிறார், ஈடுன்றதான ஒரு இடத்துல நம்பிள்ளைன்றதான பெரியவர், இராத்திரி நாள் சேவித்தார்கள் திருக்கண்கள் அப்படின்றார்.
ம்.
கண்ணெல்லாம் சிவந்து போயிருக்கும்.
ஆ.
ராத்திரி முழுக்க கோவிலில் உற்சவம் சேவிச்சா காலத்தில் எப்படி இருக்கும்?
ஆமா.
ஆனால் எந்த ஒரு ஏகாதசி விரதமும் துவாதசி காலையில் நாம் உணவு உட்கொள்வது வரையிலும் உண்டு. அது இப்போ இன்றைக்கி காலத்தில் ஆறு மணின்னா இன்றைக்கி காலத்தில் இந்த எழுந்துட்டோம்ல, இன்னிலிருந்து நாளைக்கு காலத்தில் துவாதசி வந்து சாப்பிட்றவர்களும் தூங்க முழிச்சுட்டு இருக்கணும், தூங்கக்கூடாது.
ம். ஆமா. முழிச்சிருக்கணும். ஓ! Okay, okay.
முடிந்தவர்களுக்கு முடிந்தவர்களுக்கு முடிந்தவர்களுக்கு
ம், ம். அது ஓகே. அது அது ஓகே. கோர்ட்ல. சரி, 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 சரி.
ஜாகரண விரதம்னு பேர்.
ம், ம், ம்.
அந்த காலத்தில் தாயக்கட்டையெல்லாம் விளையாடிட்டு இருப்பா.
ம்.
எனக்கு தெரிஞ்சு திரைப்படங்களே சிறப்பு காட்சிகள்லாம் போடுவா சில இடத்துல.
ஆமா, ஆமா, ஆமா.
சில தேட்டரில், காஞ்சிபுரத்துலாம் சில தேட்டரில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பு காட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமால் பெருமை, அப்புறம் இந்த திருவேங்கடம் தென்குமரி அந்த சினிமாலாம் போடுவா.
சிறப்பு. ஆ. ஆமா. இப் இப்ப போடுறது இல்லல்ல.
இப்போ ஏன் தேட்டரே காணோம், மொத்த கல்யாண மண்டபமாயிடு, தேட்டரே கிடையாது.
<laughs>
முதல் விஷயம் ஐநாக்ஸில் போய் உட்காந்துருக்கா எல்லாரும், அங்கேயே போகிறா எல்லாரும்.
அ. ஆ. Correct, correct.
ரெண்டாவதெல்லாம் ஃபோனு, டிவி, கம்ப்யூட்டர், இதுக்கு மேலே உட்காந்து ராத்திரி என்ன பண்ணோம்?
இதெல்லாம் வந்துருச்சு. ம். ம், ம், ம்.
பாரசாதி கோவில்லாம் போனீங்கன்னா அந்த காலத்தில் சின்ன சின்னதாக பரமபதம் விற்பான்.
ம், ம், ம்.
ஒரு விளையாட்டு, தாயக்கட்டை.
ம். ஆமா.
தாயக்கட்டை ராத்திரி ஃபுல்லாக முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு தாயக்கட்டை விளையாடுவா, சோழி விளையாடுவா.
ஆமா. ம், ம். ம்.
ஒரு வேடிக்கை பாருங்க.
ம்.
ஒரு டி ராமசுவாமி ஐயங்கார்னு ஒரு பெரிய வக்கீல், அட்வொகேட். அந்த காலத்தில் எல்லாருமே
ம். ம்.
நல்ல லௌகிக்கத்தில் பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர்கள், நல்ல வைதிகத்தோடு இருந்தவர்கள்.
ம்.
அவர் பெரிய பெரிய வக்கீல், அவர் நல்ல ரசிக்கிறவர்.
ம்.
பாரசாதி கோவிலுக்கு சுவாமியை சேவிக்க போயிருக்கார்.
ம்.
அப்போது thirupavai புஸ்தகம், சின்ன கையடக்கமாக ஒரு புஸ்தகம்.
ம்.
அதே மாதிரி இந்த பரமபதம் பேப்பர், அது ஒரு சின்னதாக ஒரு A A four sheet paper இருக்கும். இந்த பரமபதம் விளையாடுறது, தாயக்கட்டை விளையாடுறது.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
thirupavai புஸ்தகம் ஒரு ரூபா,
ம்.
அந்த பரமபத ஷீட் இருக்கு இல்லையா, அது இருபத்தஞ்சு பைசா,
ஆ. ஓ! சரி.
இருபத்தஞ்சு பைசா.
ஆ.
யாரோ ஒருத்தர் வித்துட்டு இருக்கார்.
ஆ.
thirupavai ஒரு ரூபா பரமபதம் இருபத்தஞ்சு பைசா, thirupavai ஒரு ரூபா பரமபதம் இருபத்தஞ்சு பைசா அப்படின்னு வித்துட்டு இருக்காரு அவர்.
அ.
என்ன அனுபவம் பாருங்க அவரு.
அ.
பாத்தீங்களா, பரமபதத்தை விட thirupavai தான் காஸ்ட்லி, வசதி.
காஸ்ட்லி. ஆமா.
பரமபதம் கூட இருபத்தஞ்சு பைசா தான்.
ஆமா.
எங்க thirupavai, எங்க aandal பாடின thirupavai ஒரு ரூபா, அது அவ்வளோ கிரேட் அப்படின்வான்.
ஒரு ரூபா. அ.
ஏன்னா அந்த ராத்திரி ஜாகரண விரதத்திற்கோசரம் ராத்திரி முழிச்சுட்டு இருக்கிறதுக்காக அந்த காலத்துல வேற என்ன சார் பொழுதுபோக்கு?
ம். ம்.
லைட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆமா, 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 ஆமா.
ஒரு குண்டு பல்பு இருக்கும் எங்கள் காஞ்சிபுரத்தில், நாற்பத்தஞ்சு வாட்ஸு.
ம், ம், ம்.
அதை போட்டாலே எங்கள் பாட்டி கரண்ட்டு பில்லு ஆகிடும் ஐயோ என்ன. இப்போ என் பையன் ஒரு ரூமில் நாலு லைட் போட்டுக்கிறான்,
அ, அ, அ. கரெக்ட்டு. ம்.
சரியா? ஒரு குண்டு பல்பு. அதனால ராத்திரி முழுக்க ஒரு சின்னதாக ஒரு கையில ஒரு லாந்தல் மாதிரி ஏற்றி வச்சுட்டு ஜாகரண விரதம்னு விளையாடிட்டு இருப்பா.
ம். ம், ம், ம்.
அப்படியே தூங்கி போயிடுவா.
ஆக்சுவலா லாக் ஆக்சுவலா அந்த அ இது பரமபதம் விளையாட்டு கூட ஆல்மோஸ்ட் மேல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பெருமாளா தான் இருக்கும்.
ஆமாமா, அது அது டெஸ்டினேஷன், அது பெரிய விஷயம்.
அ. ம்.
அதை போய் ஒருத்தர் அட்டைன் பண்ணிட்டாருன்னா அவருக்கு இன்னும் நிஜமாவே பரமபதம் போன மாதிரி ஒரு சந்தோஷம். அந்த அந்த விளையாட்டுலயே அந்த காலத்துல விளையாட்டு கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு சனாதனத்தை பேஸ் பண்ணி தான் இருந்தது.
அ. ம், ம்.
இப்போ கச்சாம ஆங்கிரி பேர்ட்ஸுன்றான், டெம்பிள் ரன்னு பேரை தவிர்த்து மொத்தம் சா சொத்து சேர்க்கறது தானே அதுக்கு பேர் இல்லையா?
ஆமா. அ.
இப்போ இரநூறு மணி நேரம் ஐநூறு மணி நேரம் விளையாடுற கேம்லாம் வந்துருச்சு இப்போ
ம், ம், ம்.
கம்ப்யூட்டர் கேம்ஸ்லாம்.
ம், ம், ம்.
என்னென்னவோ விளையாடுறா, என்ன என்னன்னே புரியல, அதை விளையாடுறா.
ம். ம், ம்.
எல்லாம் பெருமாள் விளையாடுறாரு நம்மளை வச்சுட்டு.
அவ்வளதான்.
ஆனால் இந்த vaikunta ekadasi அன்று இரவு மறுநாள் காலத்தில் துவாரசி வரையிலும் விழித்திருத்தல் என்பது ஜாகரண விரதம் எனப்படும்.
அ, அ. ம். ஓகே.
நீங்க முதல் நாள் முழிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் சீக்கிரம் கோவில் போறதுக்கோசரம் நீங்க போயிட்டீங்க.
ஆ. ஓ! சரி. அ, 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 அ.
சுவாமி நாலு மணிக்கெல்லாம் பரமபத வாசல் போனலாம், ஒரு மணிக்கெல்லாம் போய் கியூல நின்றாதான் முடியும்.
ஆமா. முன்னாடி போலாம்ல.
அதுக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போகலாம்.
ஆமா. ஆமா, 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 ஆமா.
அது ரெண்டு நாளுடைய சொக்கிடும்.
Correct, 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 correct.
பசியை கூட பொறுத்துக்கலாம், தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நியாயம்தான்.
Ah. Correct, correct, correct.
ஆனால் நான் என்ன சொல்றேன், முடிந்த வரையிலும் நம்மால் முடிந்த வரையிலும் பகவத் சிந்தனையை விடாதீர்கள்.
ம். ம். புரியுது. புரியுது, புரியுது.
இரவு முழுதும் முழித்திருந்து பெருமாளை சேவிங்கள்.
Okay, okay.
ம்.
இந்த vaikunta ekadasi தலங்கள், அதாவது எல்லா கோவில்லையுமே சொர்க்கவாசல் அ திறப்பு இருக்கும்.
வைகுண்ட வாசல்,
வை ஆ சரி. வைகுண்ட வாசல் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? வைகுண்ட வாசல் திறப்பு இருக்கும். அ அதுலயே ரொம்ப விசேஷமாக இந்த தலத்தில வந்து நம்ம இப்போ கைசிக ஏகாதசிக்கு நீங்க சொன்னீங்க.
திருக்குறுங்குடி
திருக்குறுங்குடி சொன்னீங்க. அந்த மாதிரி விசேஷமா நடக்கிற தலங்கள்.
பாருங்க. வைகுண்ட ஏகாதசினா srirangam ரங்கநாதன் சன்னதி தான்.
ஓ!
அங்கத்தான் ஆழ்வார் திருநகரிலே நம்மாழ்வாரை எழுந்தருளை பண்ணி கொண்டு வந்து இந்த உற்சவங்கள்லாம் நடைபெற்றன.
ம்.
இதுதான் நமக்கு குரு பரம்பரை.
ம்.
அதன் பிறகு ஆங்காங்கு திருக்கோவில்கள் இருந்த பொழுது அந்த உள்ளூர் பக்தர்கள்லாம் சேர்ந்து நாமும் இதை கொண்டாடுறோம். அந்த காலத்தில் ஆக்சஸ் கிடையாது.
செய்யணும். ஆமா. ம்.
ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊர் போகிறதுனா சும்மாவா?
ஆமா, ஆமா.
இங்கேருந்து நீங்கள் srirangam போனோம்னா பை ரோடு இல்லை, நடந்து வயக்காட்டு வழியாக நீங்கள் நடந்து போகணும். எத்தனை நாள் ஆகும் உங்களுக்கு?
ம், ம்.
மினிமம் டென் டேஸ் ஆகாதா?
ஆயிடும், ஆயிடும். கண்டிப்பா ஆயிடும்.
போகிற வழியெல்லாம் நீங்களே சமையல் பண்ணி சாப்பிட்ணும்.
நின்னுட்டு தான் போறோம். ஆமா.
எவ்வளோ பெரிய ட்ராவல் அது.
ம், ம்.
இங்கேருந்து ஒருத்தர் srirangam போனார்னா ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் கழிச்சு தான் திருப்பி இங்கே வருவார். உடனே வந்துட முடியுமா?
ம், ம். முடியாது.
கார்த்தால போயிட்டு சாயங்காலம் வர முடியுமா? வந்தே பாரத்தில் ஏறி போயிட்டு உடனே வந்துட முடியுமா?
<laughs> அது கரெக்ட்டு.
அதனால் பல கோவில்களில் ஏற்பட்டன.
ம்.
இப்போ பல கோவில்களில் அதை ரொம்ப கிராண்டாக இந்த ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம பார்த்தசாரதி கோவில் ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
ம்.
திருநீலமலை ரங்கநாத பெருமாள் கோவில், நான் சென்னையை சுற்றி இருக்கக்கூடியதான சில கோவில்களை சொல்கிறேன்.
ம். ஆ, ஆ, ஆ. சொல் புரியுது.
திருநீலமலை ரங்கநாத பெருமாள் கோவில் அது ரொம்ப விசேஷமாக அது நடக்கும்.
ம். ம், ம்.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் சொர்க்க வாசல், நீங்கள் சொல்றீங்களே வைகுண்ட வாசல், அப்படி ஒன்று கிடையவே கிடையாது.
ம். ம், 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 ம்.
ஆனால் பத்து நாள் பகல் பத்து ராப்பத்து உற்சவம் நடக்கும்.
ஓ! சரி.
சுவாமிக்கு நித்தியமே அது வைகுண்ட வாசல் மாதிரி. அது அந்த தொண்டர் அடிப்படின்றதை தாண்டி போகிறதுக்கு உள்ள வரதே நமக்கு வைகுண்ட வாசல் தான்.
ஓ! ஓகே. ம், ம்.
அதுவே விசேஷமான ஒரு இதுதான்.
ம்.
இந்த மாதிரி ஒரு கோவில், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் இருக்குது.
ம்.
திருவிடந்தையில் உற்சவம் நடக்கிறது, நம்ம மகாபலிபுரத்தில் உற்சவம் நடக்கிறது, பக்தவச்சல பெருமாள் கோவிலில் உற்சவம் நடக்கிறது.
ம். ம்.
நான் இதெல்லாம் ஜென்ரலாக மெட்ராஸை சுற்றி நடக்கிறது சொல்கிறேன்.
ம்.
திருக்குடந்தையில் போனீங்கன்னா அங்கே ஒரு விசேஷம் என்னென்னா, அங்கே பகல் பத்து ராப்பத்து உற்சவம் எப்படி நடக்கும்னா மார்கழி ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன்னா தை மாதம் பெருமாள் அமுதனுக்கு பெரிய விசேஷமான பிரம்மோற்சவம் நடக்கிறதுனால மார்கழி ஒன்றாம் தேதி பகல் பத்து ராப்பத்துன்றது திருக்குடந்தையில் அமுது நடக்கும்.
அவங்க கணக்குல. ம்.
அங்கே இன்னொரு அங்கே திருவெள்ளரை இங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா தட்சிணாயன வாசல் உத்தராயண வாசல்னு ரெண்டு பக்கம் திறந்திருப்பான்.
ஆமா, ஆமா.
இப்போ நாம் தட்சிணாயன காலத்தில் போனோம்னா தட்சிணாயன வாசல் வழியாக தான் போகணும்.
ம்.
உத்தராயணம்னு வச்சு அந்த உத்தராயண வாசல் வழியாக தான் போகணுன்றதாக வச்சுருக்கா.
ம்.
அது அங்கே ஒரு வைகுண்ட வாசல் மாதிரி சொல்லப்பட்டிருக்கு.
ம். ஓகே.
என்னைக்கே கோவிலுக்கு போனாலும் நமக்கு வைகுண்டம் உண்டு.
ம், ம், ம். புரியுது.
இது ஒரு நினைவு உறுத்தி கொண்டு நாம் ஒரு பிரத்யேகமாக பகவானை வழிபடுவதற்காக இந்த vaikunta ekadasi சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
எல்லா ஏகாதசிக்கும் விரதம் உண்டு,
ம்.
இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் உண்டு.
அது உண்டு.
ஏகாதசி வந்தாலேயே முழு அரிசி சோறு கிடையாது.
ஓகே. புரியுது.
அதான் விஷயம்.
ம், ம், ம். ஓகே, ஓகே.
அதை நம்ம பெரியோர்கள் கரெக்டாக சொல்லி வச்சிருக்காங்க நமக்கு.
ஓகே.
எனவே srirangam பெரிய பெருமாள் பெரிய பெருமாள் அவருடைய சன்னிதானத்தில் வைகுண்ட ஏகாதசி ஆச்சரியமாக இருக்கும். அந்த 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 ரத்தனாங்கியை சார்த்தி கொண்டு அவன் மாரிமலை முழஞ்சில் சீரிய சிங்கம் அறிவித்து தீ விழித்துன்னு அப்படி வெளில வரைச்சி அந்த கம்பீரமான ஒரு நடையோடு டங் டங் டங்குன்னு வரைச்சி லட்சோப லட்சம் பேர் எப்படி பெருமாளை சேவிச்சுன்னு அடிச்சு பிடிச்சுன்னு பெருமாள் கூடயே ஓடி வருவாளே.
ம். ம்.
அந்த பெருமாள் வரும்போது ஆக்சுவலா மூணு விதமான நடை வரும்.
நாலு விதமான நடை, கஜகதி, சிம்மகதி, சர்ப்பகதி என்பதாக, ரிஷபகதி என்பதாக பெருமாளுக்கு நாலு விதமான நடை உண்டு.
நான் ஆ, ஆ. ஆ. ம்.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான நடை.
ம்.
ஆனால் அதுவும் அந்த பெருமாள் உள்ளே அழைச்சி அப்படி சர்ப்பகதியில் அப்படி இறங்கி சல்லன்னு உள்ளே போவார்.
ம்.
அதெல்லாம் தேர்ந்த ஸ்ரீபாதம் தாங்கிகள் தான் எழுந்துருளை பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் நானும் போய் தோலை வச்சா ஸ்ரீபாதம் தொங்கி அப்படி இருக்கும். அது அழகா அந்த அந்த பரமபத வாசலை திறந்து கொண்டாலும் அந்த அந்த வாசல் உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்மாழ்வாருடைய பரமே போட்டு வச்சிருக்கோம்.
அ, அ. ம்.
இப்பயும் சாதாரண நாளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வாசல்ல வடக்கு வாசலால் பெருமாள் வெளியில் எழுந்திருக்கிறார்.
ம்.
அதுதான் ஆச்சரியம், அது ஆதிரங்கம், அதுதான் விசேஷம். எந்த கோவில் போனால் என்ன, எல்லாத்துலேயும் அந்த ரங்கநாதன் தான் இருக்கான், அந்த வரதன் தான் இருக்கான், அந்த ஸ்ரீனிவாசன் தான் இருக்கான்.
ஆமா. ஆமா. ஆமா.
திருப்பதியில் ஒரு ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி ஜனங்க நிறைய பேர் வந்து சேவிப்பான்னு அன்றைக்கி ஸ்பெஷலாக ஏற்பாடெல்லாம் கூட பண்ணியிருக்கா டிடிடியில்.
ம், ம். ஆமா. ம்.
கரெக்ட், அது மாதிரி தான். ஏன்னா லட்சம் லட்சம் பேர் வந்து சேவிக்கிறா.
ஆமா.
இது நமக்கு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல், ஹிந்துக்களுக்கு இது ஒரு பெரிய ஃபெஸ்டிவல்.
நிச்சயமா, நிச்சயமா.
எப்படி நம்ம சைவாகமத்தில் சிவராத்திரின்றதாக ஒன்று வச்சுட்டு அந்த சிவராத்திரிக்கு நம்ம ப்ராமினன்ஸ் கொடுக்குறோமோ அந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு மாஸ்டர் ஃபெஸ்டிவல் இது.
ஆமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ம்
ஆக்சுவலாக நம்ம இதை டீட்டெயிலாக ஏற்கனவே பேசியிருக்கோம், இன்றைக்கும் நிறையவே பேசியிருக்கோம் நம்ம. இதை தாண்டியும் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி எல்லாருக்குமே வந்து அற்புதமாக பெருமாளோட அருளை பெற்று தரட்டும். சுவாமி நன்றி,
ஜெயகருட சுபர்ணா, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.